அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய மேக்ஸ் தனிவட்டி கூட்டு வட்டி ஃபார்முலா யூஸ் பண்ணாமல் எப்படி ஷார்ட்டாக போடலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம்.
ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். ஆறு ஆண்டுகளில் அவர் ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தை சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டு சேமிப்பு. இது வந்து குரூப் ஃபோர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கேட்டது. இந்த நாலு ஆப்ஷன் வச்சு நம்ம எப்படி இப்போ ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன்லேருந்து நம்ம நாலாயிரத்தை எடுத்துக்கலாம். நாலாயிரத்தை எடுத்துக்கலாம். இப்போ கொஸ்டினில் படித்து பாருங்கள். ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். முன்னாடி வருஷம் என்ன பண்ணுறாங்கன்னா நாலாயிரம் சேமிக்கிறாங்க. அதில் பாதி அதில் பாதின்னு நம்ம இப்போ போட்டுக்கிட்டு வர போகிறோம். இதில் வந்து இதில் பாதி வந்து இரண்டாயிரம், இரண்டாயிரத்தில் பாதி வந்து ஆயிரம், ஆயிரத்தில் பாதி ஐநூறு, ஐநூறில் பாதி இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பதில் பாதி நூற்றி இருபத்தி ஐந்து. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? ஆறு ஆண்டுகள் கேட்டிருக்காங்க. இதில் ஆறு ஆண்டுகள் போட்டோமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு வருஷம் வந்துடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டி பார்க்க போகிறோம். அஞ்சு அஞ்சு ஏழு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஏழு. இவங்க கொடுத்த ஆன்சர் வந்துருச்சா? ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து. இங்கே வந்துருச்சா? ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து. அப்போ ஆப்ஷன் வந்து பி, இதுதான் கரெக்டு. டவுட்டாக இருந்தால் இதையும் சேர்த்து நீங்கள் போட்டு பாருங்கள். அடுத்தது பார்த்தோன்னா இதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கேட்கப்பட்ட கொஸ்டின் தான். பின் வருவனவற்றில் எது ஆயிரம் அசலுக்காக ஓராண்டுக்கு பத்து சதவீதம் என்ற வீதத்தில் தனி வட்டி ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து எப்படி இப்போ ஈஸியாக போடலாம் அப்படின்னா, பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அசல்லேருந்து நம்ம ரெண்டு சைபரை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ரெண்டு சைபரை கேன்சல் பண்ணிவிட்டு அப்படியே என்ன பண்ணுறோம் அப்படின்னா பத்து இன்ட்டு பத்து போட்டு அப்படியே பெருக்கிக்கிறோம். பெருக்கி போட்டோம் அப்படின்னா வரக்கூடிய ஆன்சர் வந்து நூறு. இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா தனி வட்டி தான் கேட்டிருக்காங்க. அதனால் அப்படியே நம்ம வந்து ஆன்சர் போட்டுக்கலாம். பத்து இன்ட்டு பத்து எது அப்படின்னா பத்து பர்சன்டேஜும் ரெண்டு சைபரை அசல்லேருந்து கேன்சல் பண்ணிவிட்டு இந்த பத்தும் சேர்த்துனா தான் பத்து இன்ட்டு பத்து. அடுத்த கொஸ்டின், குமார் என்பவர் ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி விகிதத்தில் ஐம்பத்தி இரண்டாயிரம் கடனாக பெற்றார். நாலு ஆண்டுகளுக்கு பிறகு தனது கடனுக்காக எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பதை செலுத்தினார் எனில் என்ன வட்டி வீதத்தில் அவர் கடன் பெற்றுள்ளார்? இதுவும் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கேட்கப்பட்டது தான். இதுவும் தனி வட்டி தான். இதை வந்து எப்படி இப்போ போடலாம் அப்படின்னா இந்த கொடுத்துருக்கக்கூடிய நாலு ஆப்ஷன் வச்சு போடலாம். ஆன்சர் வந்து பி கொடுத்துருக்காங்க. இந்த பதிமூணு பர்சன்டேஜ் வச்சு நம்ம இப்போ போடலாம். அசல் வந்து ஐம்பத்தி இரண்டாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த ஐம்பத்தி இரண்டாயிரத்தில் ரெண்டு சைபரை வந்து கேன்சல் பண்ணிட்டு ஐநூற்றி இருபது வந்து இந்த பதிமூணு பர்சன்டேஜால் வந்து பெருக்கிக்கலாம்.
ஐநூற்றி இருபதை பதிமூணு பர்சன்டேஜால் பெருக்கிக்கலாம். ரெண்டு ஆறு ஐம்பது பதினஞ்சு, ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது. இதோட என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே நாலு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த நாலு ஆண்டுகளை ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபதோட வந்து பெருக்கிக்கிறோம். ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபதோட நாலு வருஷத்தை வந்து பெருக்கிக்கிறோம். இந்த நாலு ஆண்டுகளை வந்து பெருக்கிக்கிறோம். வரக்கூடிய ஆன்சர் வந்து என்ன வரும் அப்படின்னா இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது வரும். இப்போது அசல் வந்து ஐம்பத்தி இரண்டாயிரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஐம்பத்தி இரண்டாயிரத்தோட இந்த இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பதை வந்து கூட்டி பார்க்குறோம். ஐம்பத்தி இரண்டாயிரத்தோட இந்த இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது ஆன்சர் வந்துருச்சா? எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பது. ஆன்சர் வந்துருச்சா? எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பது. அடுத்த கொஸ்டின், ஐயாயிரத்துக்கு எட்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். இது வந்து எப்படி இப்போ போடலாம் அப்படின்னா இந்த ஐயாயிரத்தில் எட்டு பர்சன்டேஜ் வந்து பெருக்கிக்கிறோம். ஐயாயிரத்தில் ரெண்டு சைபரை கேன்சல் பண்ணிக்கிட்டு எட்டு பர்சன்டேஜ் அப்படியே பெருக்கிக்கலாம். ஐம்பது இன்ட்டு எட்டு, எட்டு அஞ்சு நாற்பது, நானூறு. இந்த நானூறுரூபா அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு இயரோட வட்டி. செகண்ட் இயருக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த நானூறுரூபா அப்படிங்கிறது இந்த அசலோட வந்து கூட்டிக்கலாம். கூட்டணும் அப்படின்னா ஐயாயிரத்தி நானூறு. ஐயாயிரத்தி நானூறில் ரெண்டு சைபரை கேன்சல் பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த எட்டு பர்சன்டேஜ் வந்து போட்டு பெருக்கணும் அப்படின்னா வரக்கூடிய ஆன்சர் வந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு. ஃபஸ்ட் இயரோட வட்டி வந்து நானூறுரூபா, செகண்ட் இயரோட வட்டி வந்து நானூற்றி முப்பத்தி இரண்டு ரூபா. இப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். நானூறுக்கும் நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னது? முப்பத்தி இரண்டு. ஆன்சர் வந்து முப்பத்தி ரெண்டு. ஆன்சர் இருக்கா? முப்பத்தி ரெண்டு.
அடுத்த கொஸ்டின், ஐயாயிரத்துக்கு பன்னெண்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கிடைக்கும் கூட்டு வட்டியானது. இதை வந்து எப்படி இப்போ போடலாம் அப்படின்னா, இந்த ஐயாயிரம் ரூபாய் அசலை வந்து பன்னெண்டு பர்சன்டேஜோட நம்ம பெருக்கி போட்டுக்கிறோம். பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு சைபரை வந்து கேன்சல் பண்ணிக்கிறோம். ரெண்டு சைபரை கேன்சல் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து பெருக்கிறோம். இந்த ஆறுநூறுபா அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு இயரோட வட்டி. செகண்ட் இயருக்கு வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த ஐயாயிரத்தில் இந்த ஆறுநூறை வந்து கூட்டிக்கிறோம். இந்த அசல் ஐயாயிரத்தில் இந்த ஆறுநூறை வந்து கூட்டிக்கிறோம். கூட்டணும் அப்படின்னா ஐயாயிரத்தி அறநூறு. இந்த ஐயாயிரத்தி அறநூறில் ரெண்டு சைபரை கேன்சல் பண்ணிக்கிறோம். ரெண்டு சைபரை கேன்சல் பண்ணிக்கிட்டு இந்த ஐம்பத்தி ஆறை வந்து இந்த பன்னெண்டு பர்சன்டேஜால் பெருக்கிக்கிறோம். பெருக்கணும் அப்படின்னா இது வந்து செகண்ட் இயரோட வட்டி அறுநூற்றி எழுபத்தி இரண்டு அப்படிங்கிறது செகண்ட் இயரோட வட்டி. இப்போ ஃபஸ்ட் இயரோட வட்டி வந்து அறுநூறுபா, செகண்ட் இயரோட வட்டி வந்து அறுநூற்றி எழுபத்தி இரண்டு ரூபா. இப்போ இதை கண்டுபிடிச்சாச்சா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ கொஸ்டின் என்னென்னு பார்க்குறோம். ஐயாயிரத்துக்கு பன்னெண்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கிடைக்கும் கூட்டு வட்டி. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? வட்டி மட்டும்தான் கேட்டிருக்காங்களே தவிர அசலும் சேர்த்து கேட்கல. அதனால் வட்டி மட்டும் நம்ம கூட்டிக்கிறோம். இரண்டு ஏழு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா வட்டி மட்டும். இரண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி மட்டும் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா. ஆன்சர் இருக்கா? ஆன்சர் வந்து சி, ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்த கொஸ்டின், ரூபாய் எட்நூறு என்ற தொகையானது மூன்று வருடங்களில் தனிவட்டி வீதத்தில் ரூபாய் தொள்ளாயிரத்தி இருபது என்றாகிறது. தனிவட்டி வீதம் மூன்று சதவீதம் அதிகரித்தால் ரூபாய் எட்நூறுக்கு கிடைக்கக்கூடிய தொகை. இந்த கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா குரூப் டூ இரண்டாயிரத்தி பதினாறில் கேட்கப்பட்டது. இது எப்படி இப்போ போடலாம் அப்படின்னா, இந்த எட்நூறுபா தொகையும் மூன்று பர்சன்டேஜையும் பெருக்கிக்கிறோம். பர்சன்டேஜ் அப்படின்னாவே நாம் வந்து ரெண்டு சைபரை கேன்சல் பண்ணிக்கிறோம். தொகையிலிருந்து ரெண்டு பர்சன்டேஜ் கேன்சல் பண்ணிவிட்டு அப்படியே பெருக்கணும் அப்படின்னா எட்நூறு இருபத்தி நாலு. இந்த வரக்கூடிய ஆன்சரில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க? மூன்று வருடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மூன்று வருடங்களை போட்டு அப்படியே வந்து பெருக்கிறோம். எழுபத்தி இரண்டு. இந்த எழுபத்தி ரெண்டை ஒரு வாரமாக வச்சுக்கிறோம். அடுத்து என்ன பண்ணுறோன்னா, இந்த எட்நூறுபாயும் தொள்ளாயிரத்தி இருபதையும் வந்து மைனஸ் பண்ணுறோம். வந் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நூற்றி இருபது ரூபா வரும். இந்த நூற்றி இருபதை கொண்டு போய் இந்த எழுபத்தி இரண்டோட வந்து கூட்டிக்கிறோம்.
இப்போ நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வந்திருக்கு. இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த அசல் இருக்கு இல்லையா எட்நூறு, இதில் கொண்டு போய் கூட்டுறோம். எட்நூறு நூற்றி தொண்ணூற்றி இரண்டு
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. எட்நூறு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
அடுத்த கொஸ்டின், ஒரு வங்கியானது வைப்பு தொகைக்கு ஆறு சதவீதம் தனி வட்டி வழங்குகிறது. ஒரு வருடத்திற்கு வட்டி நாற்பத்தி ஐந்து கிடைக்க எவ்வளவு வைப்பு தொகை செலுத்த வேண்டும் என காண்க. இதை வந்து எப்படி இப்போ போடலாம் அப்படின்னா இந்த நாலு ஆப்ஷன் வச்சு இந்த ஆறு பர்சன்டேஜோட பெருக்கி போட்டோம் அப்படின்னா இந்த நாற்பத்தி ஐந்து வருதா அப்படின்னு வந்து நம்ம பார்க்கணும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா எழுநூற்றம்பது எடுத்துக்கலாம். எழுநூற்றி ஐம்பதை இந்த ஆறு பர்சன்டேஜோட பெருக்கி பார்க்கலாம். பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு சைபரை கேன்சல் பண்ணணும். இதில் வந்து ஒரு சைபர் தான் இருக்குது, அதனால் ஒன்று கேன்சல் பண்ணிவிட்டு அப்படியே பெருக்கி பார்க்குறோம்.
இதிலிருந்து ஒரு சைபரை கேன்சல் பண்ணிக்கிறோம். நாற்பத்தி ஐந்து அப்படிங்கிறது வட்டி வந்துருச்சா? ஆன்சர் வந்து எழுநூற்றி ஐம்பது.
நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவரும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.